வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி பேசிகிட்டு இருந்து கடைசியாக முடிவடையும் நேரத்தில் திடீர்னு வந்து அன்புமணி ராமதாஸ் டெல்லி போகிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் நிற்க வேணாம், நம்மளே நிற்கணும் கோயம்புத்தூரில் அப்படின்னு ஸ்டாலின் முடிவெடுத்திருக்காரு. ஏன்னா அண்ணாமலை எங்கே நிற்கிறதா சொல்லப்படுற நேரத்தில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிகாரம் ஆட்சி எல்லாம் இருந்தாலும் இன்றைக்கி வந்து அண்ணாமலை வந்து எடப்பாடிக்கு டஃப் கொடுக்க முயல்றாரு. எப்படியும் எடப்பாடியை தோற்கடித்தே ஆகணுங்கிறதுல அண்ணாமலையும் பிஜேபியும் ரொம்ப அண்ணாமலை ரொம்ப வேகமாக இருக்காங்க. ஆனால் அண்ணாமலையும் கொஞ்சம் கூட சளைச்சவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்லவரா கெட்டவரா இல்லை, அவர் வந்து இதுக்கு முன்னாடி அந்த சிஏ சட்டத்தை எதிர்த்தார் எதிர்த்திருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடி பல விஷயத்தை வந்து பிஜேபி சொல்கிறத இன்னும் அழுத்தமாக எதிர்த்திருக்க வேண்டும் நம்மளே சொன்னோம், அப்போல்லாம் எதிர்க்கலை. ஆனாலும் எலெக்ஷன் அறிவித்தோம்னா கண்டிப்பாக எதிர்ப்பாருன்னு சொல்லியிருந்தோம், எதுக்கலைன்னா ஓட்டு கிடைக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமீபத்திய எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள், அந்த போதை வஸ்துக்களுக்கு எதிராக நேற்று வந்து மனித சகடி நடத்துறதாகட்டும், பிரதான எதிர்கட்சியாக முதல்ல செயல்படலை அப்படிங்கிற குறையை இப்போ தீர்த்துட்டு இருக்காருங்கிறத மாற்று கருத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் எடுத்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படியும் தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுகவுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பிஜேபி தலைமை எந்த எல்லைக்கும் போகிறாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்கிறாரு, திமுகவுக்கு எப்படி டஃப் கொடுக்குறாரு, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அதிமுகவுடைய அடுத்த கட்ட திட்டம் என்ன, அண்ணாமலை நோட்டாக்கு கீழே தான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டதை பற்றி இப்போ அவங்க கட்சிக்காரங்க பரவலாக பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் திமுகவும் ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. யார் ஜெயிக்க போகிறா அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசியலை பொறுத்தவரை ரெண்டு விஷயம்தான், அதிமுக திமுக தான். ஆனால் பிஜேபி தான் எதிர்கட்சிங்கிறதுக்காக அண்ணாமலை மிகப்பெரிய அளவில் போராடுறாரு. அதிமுகவை கழட்டி விட்டது முழுக்க முழுக்க ஒரே காரணம் அவர் தான். அதாவது மேலே டெல்லி ஒன்று சொன்னால் இவர் பத்து செஞ்சார், இங்கே ஆனால் நம்ம ஆளுநர் செய்கிற மாதிரி. இப்போ என்ன நடந்தது, எப்படியும் பாட் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக ரெண்டு பேரையும் உள்ளெழுக்கிறதுக்கான வேலைகளை சத்தம் இல்லாமல் பண்ணாலும் தெரிஞ்சு போயிடும் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அண்ணாமலை கொஞ்சம் மிதப்பில் இருந்தார். கடைசி நேரத்தில் உங்களுக்கு ஒரு உஷாராயிட்டார். ஏன்னா டெல்லியில் பிரச்சனையாகுது. என்னங்க கூட்டணி பலமே இல்லை, ஜி கே வாசன்கிறீங்க, அவர் பின்னால் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ஏசி சண்முகம் பின்னால் எவ்வளோ பேர் இருக்காங்க நமக்கு தெரியும். பாரி வந்து அந்த ஒரு அவங்கவுங்க தொகுதியில் செலவு பண்ணுவாங்க. ஜான் பாண்டியன் என்ன பெரிய தலைவராக, அவருக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, நம்ம யாரையும் குறைச்சி சொல்லலை, அவருடைய செல்வாக்கை சொல்கிறோம். அவர் நல்ல மனிதர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் அவங்க அவருடைய செல்வாக்கு அப்படி. பட் ஏன்னா கிருஷ்ணசாமிக்கு ஒன்றுன்னா இவருக்கு ஒன்று தான். நாங்கள் ரெண்டு கேட்குறாரு, மாநிலங்களவை உறுப்பினர் கேட்குறாரு, எல்லாம் கேட்க வேண்டியது தானே. தேமுதிக கேட்டுச்சுல அந்த மாதிரி, ராமதாஸ் ஐயா கேட்குற மாதிரி. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமிக்குள்ள சிக்கல் என்ன, ஒரே நேரத்தில் மேலே பிஜேபி அதை எதிர்க்கணும், இன்னொரு பக்கம் திமுக எதிர்க்கணும். எல்லாரும் சொல்கிறாங்களா கொடநாடு கொடநாடு, இந்நேரம் வந்து மேலேயும் பிஜேபி எதிர்த்துட்டு இருக்காங்க, இங்கேயும் ஸ்டாலின் தலைமையிலான அரசு வேறு கார்னர் பண்ண நினைக்கிது. கொடநாடு இந்நேரம் தட்டி தூக்கி இருக்க மாட்டாங்க. மறுபடியும் தொடர்ந்து சொல்கிறோம், ஆதாரம் இருந்தால் யாரை வேணால் கை வைக்க வேண்டியதுதான். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணமே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இன்னும் குறிப்பாக ஒரே நேரத்தில் பிஜேபியும் திமுக எதிர்க்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஹை ரிஸ்க் ஹை கெயின், அவ்வளோதான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். முதல்ல நம்ம கூட கடந்த காலத்துலலாம் எடப்பாடி பற்றி நிறைய பேசணும், அவர் தப்பு பண்ணுறாருங்க, தேவையெல்லாம் பிஜேபிக்கு முட்டு கொடுக்குறாரு, சிஏ எல்லாம் முதல்ல ஆதரிச்சது இவர் தான், இன்னும் நிறைய பேசியிருக்கணும், ஆளுநர் சும்மா ஓவராக பேசிகிட்டு இருக்கார், அதெல்லாம் கண்டிக்காமல் இருந்தாருன்னு சொன்னோம். இப்போ அப்படி சொல்லலை. உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அண்ணாமலையும் பிஜேபியும் அலற விடுறாருன்னு சொல்லலாம். ஐயா கூட்டணி கதவு திறந்து வச்சிருக்குது, ஜன்னல்லாம் திறந்து வைக்கிறோம்னு அவங்க சொல்ற அளவுக்கு எடப்பாடி வந்திருக்கிறதே பெரிய வெற்றி தான். பிஜேபியை இந்த மாதிரி தான் அலற விடணும். தமிழ்நாட்டில் நாங்கள் தான், திமுக அதிமுக தான். பிஜேபி இப்போ வந்துட்டு மேலே ஆட்சியில் இருக்காங்கிற பிறகு அஞ்சு ஆறு பர்சன்ட் வச்சுக்கிட்டு அண்ணாமலை முதல்வருங்கிறது பிரதமருங்கிறது இதெல்லாம் வந்து அதிமுக எப்படி ஏற்றுக்குவாங்க? சரி ரைட், இப்போ ஸ்டெடி ஆகிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக நடக்கிறது என்ன, எடப்பாடி பழனிசாமி உள்ளே இருக்கவங்ககிட்ட சொன்ன முக்கிய விஷயம், கோயம்புத்தூரில் நம்ம அண்ணாமலை நிற்கிறார், அண்ணாமலையை நோட்டாக்கு கீழே கொண்டு போகிறோம், அதுதான் அஜெண்டா. இதே அஜெண்டாவை திமுகவும் கம்யூனிஸ்ட்டுக்கு இந்த சீட்டு கொடுக்க மாட்டோம், நீங்கள் வேறு இடத்துல நில்லுங்க, நாங்கள் தான் களமிறங்குவோம், உதயசூரியன் நின்று வலுவான வேட்பாளர் போட்டு இவரை ஒரு வழி பண்ணணும். அண்ணாமலையை டார்கெட் திமுக அதிமுக இந்த தடவை ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணாமலையை வந்து மூணாவது இல்லை நாலாவது இடத்துக்கு ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதை அண்ணாமலை எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக அதில் கை தேர்ந்தவங்க, அண்ணாமலை ஒரு குழந்தை தான், அதில் மாற்றுக்கிறது அவர் பேசுகிற பேச்சை வச்சே தெரிஞ்சுக்கலாம். சொல்ல முடியாது. எதுக்கும் அண்ணாமலைக்கு பாரத் மாதா கி ஜேன்னு சொல்லுவாங்க. பார்ப்போம், எலெக்ஷன் முடிஞ்சோன்னே எல்லாம் தெரியும். பாரத் மாதா கி ஜே வந்து தமிழ் இந்தியாவுக்கு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத தெரியும். இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன தரணும்னு தெரியும் அவருக்கு. எந்த விலை கொடுத்தாவது பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே இழுக்கணுமா, இல்லை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏழு தொகுதி கொடுத்து தருமபுரி, விழுப்புரம், கடலூர், சேலம் இப்படின்னு அவங்க ஜெயிக்கிற தொகுதியாக நின்று இதனால் நமக்கு என்ன கெயின்? ஒன்று ஃபண்டு, இந்த ரெண்டு தேமுதிகக்கு நாலு சீட்டு கொடுத்து மாநிலங்களவையும் கேட்குறாங்க, அதை கொடுத்து ஃபண்டும் கொடுத்து அவங்கள நிற்க வைக்கலாமா, தனிச்சு நிற்கலாமா? என்ன எடப்பாடி பழனிசாமி சின்ன சிக்கல் வருதுன்னா, இப்போ அவர் தான் அவர் முதல் தடவையாக தனியாக சந்திக்கும் போது கூட்டணியே இல்லாமல் சந்தித்தா அது அங்கே பிஜேபி வந்து பத்து கட்சி கூட்டணி, அதில் உங்களுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தால் பெரிய கூட்டணி அது. ஆனால் என்ன சிக்கல், பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தாலும் சேலத்தில் எத்தனை தே எத்தனை பாட்டாளி மக்கள் எத்தனை பிஜேபி ஆள் இருப்பாங்க, ஜி கே வாசனுக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்க, டிடிவிக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்க, ஓபிஎஸ்க்கு வட மாவட்டத்தில் அது பயன்பெறாது. ஏன்னா அது ஒன்றுமே இல்லாத, அதாவது கொங்கு மண்டலத்தில் வந்து அதிமுகவும் பிஜேபி சேர்ந்தால் ஜெயிக்கும். அங்கே பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டே இல்லை. அங்கே பாட்டாளி மக்கள் கட்சி போய் நின்று என்ன பண்ண போகுது? அதனால் அது வந்து சில இடத்துல சில கட்சி சேரும்போது தான் ஜெயிக்க முடியும். இல்லாட்டின்னு வச்சுக்கோங்கன்னா அது வேலைக்கு. அது எப்படி சீமான் அவர்கள் எல்லாத்துலேயும் ஓட்டு இருக்குது, ஆனால் அவங்களால ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பாட்டில் மட்டும்தான் ஓட்டு இருக்குது, அவங்க வெற்றியை டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் சீமானுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட பர்சன்டேஜ் அதிகம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஏழு தொகுதியில் ஆதிக்கம் செலுத்துகிற மாதிரி அவங்க செலுத்த முடியாது. இவ்வளோதான் வித்தியாசம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவை கழட்டி விடுற மாதிரி இருந்துச்சு, மாறுறதுக்கு நேற்று கூட பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு காலைல நம்ம பிரேமலதா அவர்கள் சிஏஏ சட்டத்துக்கு நாங்கள் ஆதரவளிக்க மாட்டோங்கிறாங்க. என்னடா அது நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. முதல் தடவை பிஜேபி நாங்கள் பாரத ரத்னா கொடுத்துட்டாங்க, அடுத்து அதிமுக நாங்கள், அடுத்து பிஜேபி நாங்கள், அடுத்து இப்போ அதிமுகவுனா குழப்புது. அப்போ ஒன்று தெரியுது, சென்ட்ரலில் இருக்கக்கூடிய பிஜேபி பல விஷயங்களை வச்சு இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் உள்ளே கொண்டு வரும்னு நினைக்கும் போது அதுக்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்குறாரு எடப்பாடி. அதில் மாற்று கருத்துல ஒரு மாநில கட்சி, அதுவும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சின்னத்துக்கே டஃப் கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி பண்ணுறாருன்னா உண்மையிலே அவருடைய அந்த துணிச்சலை பாராட்டுறோம். இது அசட்டு துணிச்சலா தோக்க துணிச்சலாங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும், ஆனாலும் பாராட்டுறோம். இப்போ அடுத்து என்னது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மாநிலங்களை இப்போ அதான் தீவிரமாக சொல்கிறாங்களாம். ஏன்னா சென்ட்ரலில் வந்து மத்திய அமைச்சர் அப்படிங்கிறத கேட்டு இன்னும் முடிவாகலை. இங்கே மாநிலங்களவை கொடுத்தா இங்கே போகலாம், இது அதிமுக கூட்டணியில் அப்படிங்கிற மாதிரி பிளான் ஆகிருக்குது. நம்ம இப்போ கடைசியாக கேள்விப்பட்ட வரைக்கும் அதிமுக கூட்டணியில் போனால் ஃப்யூச்சருக்கு நல்லதுன்னு அங்கே பெரும்பாலான நிர்வாகிகள் நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஐயா ஒரு கணக்கு போடுவார், அன்புமணி ஒரு கணக்கு போடுறாரு. அன்புமணி சென்ட்ரலை பார்க்குறாரு, ஐயா ஸ்டேட்டை பார்க்குறாரு. ஏதோ ஒரு பெரிய அதிசயம் நிகழ்ந்தால் ஒழிய பிஜேபிக்கு போகிறதுக்கான வாய்ப்பில்லை. நேற்றும் போய் டெல்லியில் போய் பேசிட்டு வந்திருக்கா, உடன்பாடு எட்டப்படவில்லை. அப்போ தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்ட, குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்ட போகுது. தேமுதிக கூட பிரச்சனை இல்லை, தேமுதிக அந்த அளவுக்கு பெருசாக ஒரு அடித்தளம் இல்லைங்கிறது எடப்பாடி பழனிசாமி தெரியும். என்ன ஒன்று, பிரேமலதா தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் செய்வாங்க, கட்சியில் நிர்வாகிகள் இருக்காங்க, அந்த ஒரு பிரச்சார பலம் அதுதான் யோசிக்கிறார். ஏன்னா கமலஹாசன் கமலஹாசன் நிறைய பேர் அங்கே வராங்க, நம்மகிட்ட பிரச்சாரத்துக்கு ஆள் இல்லை, இந்த தடவை கொஞ்சம் இறங்கி சேர்த்துக்குவோம்னு நினைக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்குமான நேரடி யுத்தமாக மாறி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. யார் ஜெயிக்க போகிறாங்கிறத விட எல்லா விதமான அஸ்திரங்களையும் உடைய பிஜேபியை தாக்கு பிடிப்பாரா எடப்பாடின்னு முதல்ல எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் போகிறதெல்லாம் பார்க்கும்போது என்னங்க அது, எடப்பாடிக்காக டிடிஎஸ் ஓபிஎஸ்ஐயே இவங்க வந்து ரொம்ப அலைய விட்றாங்களே, திடீர்னு சரத்குமார் போய் கட்சியில் சேர்த்துட்டாரு, இதனால் எத்தனை ஓட்டு போகும்? சரத்குமாருக்கே முதல்ல எத்தனை ஓட்டு இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக? ஒன்றும் இல்லை இன்னைக்கு நிலைமையில. அந்த மாதிரி ஆட்களை தான் கூட்டி சேர்க்க வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. சரத்குமார் சொல்கிறாரு, நம்ம காமராஜர் ஆட்சியை மோடி செய்கிறாரு, மோடி நடத்தி காட்டுகிறாருன்னு. இப்படி ஒரு ரொம்ப வருத்தமாகுது. காமராஜர் அவர்களும் மோடி அவர்களும் ஒன்றா. சரத்குமார் வந்து அரசியல் ஆதாயத்துக்காக இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? முதல்ல சரத்குமாருக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு தெரியும், அவருடைய பேச்சு இதெல்லாம் பார்க்க, அவரை பற்றி நம்ம தனிப்பட்ட நிறைய மரியாதை வச்சுருந்தோம். என்னைக்கு காமராஜரையும் மோடியும் ஒன்றுன்னு சொன்னாரோ, காமராஜரை என்ன சொல்கிறது, அவர் ஒப்பற்ற தலைவர், அவரை போய் இந்த மாதிரிலாம் இவங்க ஏன் இப்படி பண்ணுறாருன்னு தெரில.
அவங்க அவங்க கம்யூனிட்டி கம்யூனிட்டி அவங்க கம்யூனிட்டி அவங்கள மன்னிக்காது. எர்ணாவூர் நாராயணன் சொன்ன மாதிரி தான் சரத்குமார் பண்ணதெல்லாம் ரொம்ப தவறு. நீ யாரை யாரோட ஒப்பிடுறீங்க? காமராஜர் ஐயா எவ்வளோ பெரிய ஆள், அவர் போய் மோடிக்கிட்ட போய் ஒப்பிட்டுட்டா நீங்கள் என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த இளையராஜா சொன்னார்ல, அம்பேத்கரும் மோடியை பார்க்குறவங்க அந்த மாதிரி தான். பணம் இருந்தால் எல்லாம் பார்ப்பீங்க, சொல்ல முடியாது. அதானி முகத்தில் கூட நீங்கள் பெரியாரை பார்ப்பீங்க, அம்பேத்கரை பார்ப்பீங்க, எல்லாம் பார்ப்பீங்க. கதை விடுறதுக்கு ஒரு அளவு இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு நமக்கு புரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு டெல்லிக்கும் தெரியும், கண்டிப்பாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தான் ஜெயிக்க போகுது. ஏன்னா மூணு அணியாக பிரிஞ்சு எடப்பாடிக்கு தெரியும். எடப்பாடிக்கு தெரியாதா? இப்போ பிஜேபியோட சேர்ந்தா டஃப் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தெரியும். பிஜேபி கூட கட்சி இருக்காது. ஏன்னா பிஜேபி வந்து எட ஓபிஎஸ் டிடிவிலாம் சேர்ப்பாங்க, எல்லாம் அவங்க கதைலாம் தெரியும். நீங்கள் இவர் உள்ளே சேர்த்துருந்தாலும் சேர்த்துருப்பாங்க, உள்ளே சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? அதனால் ரொம்ப தெளிவாக தான் இருக்கார். எதையும் சந்திக்க தயார், இல்லைன்னா இந்த அளவுக்குலாம் பேச மாட்டார். சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை எடப்பாடிக்கும் மோடிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் எல்லாத்தையும் நம்ம சந்தேகம் கொண்டு கொண்டு பார்க்க முடியாது இல்லை. அப்போ திமுகவுக்கும் மோடிக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறத நம்ம உணர்ந்துக்கலாமா? ஏன்னா இப்போ இந்த சிஏஏ சட்டம் வந்து ரொம்ப தப்பான சட்டம், பிஜேபி கொண்டு வருது எடப்பாடி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம என்னன்னாங்க, ஒருத்தர் சொல்கிறது தானே நம்ப முடியும். அதில் அண்டர் கிரவுண்ட் டீலிங் எல்லாத்துக்கும் இருக்குது, நம்ம எப்படிங்க எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறது? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இல்லை இல்லை அவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருக்கார், அப்போ முஸ்லீம் வாக்குகளை பிரிக்க போகிறாருன்னு சொன்னால் கூட நல்லா யோசனை பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு இது வந்து ஒரு பெரிய டஃப் கொடுக்குறாரு இல்லையா? இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோ தேமுதிகவோ ஒருவேளை ஒரு பி எடப்பாடி பழனிசாமியும் மோடியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தால் சரி தேமுதிகவை நான் எடுத்துக்கிறேன், இல்லை பாட்டாளி கட்சியை நான் எடுத்துக்கிறேங்க, ஏங்க அவர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இவ்வளோ தொகுதி ரொம்ப கேட்குறாங்க, நானும் கை விட்டுறேன் நீயும் கை விட்டுறேன், ஏன் ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு சொல்ல முடியாது? அதனால் நமக்கு தெரிஞ்ச மோடியும் எடப்பாடியும் அண்டர்ஸ்டாண்டிங்காலாம் இருந்திருந்தா ஜன்னலை திறந்து வைக்கிறேன் அதெல்லாம் சொல்ல மாட்டார். ஒரு எஸ்டிவுக்கு போயிடுச்சு, அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. பிஜேபி ஒரு நினச்சிட்டு இருக்காங்க, இல்லைன்னா ஏடிஎம்கே இருக்க ரெண்டாவது கட்ட கேட்டர்லாம் ரொம்ப எதுக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எல்லா ஓரளவுக்கு அது நம்பணும். சில பேர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, நான் நம்ம அதை ஒத்துக்கல. எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒன்று பண்ணுறார், ட்ரை பண்ணிட்டு இருக்கார். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி பிஜேபி ஆதரிக்கும் போது நம்ம எதிர்த்தோம், தப்புங்க பிஜேபி மதவாத கட்சி அதை நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னு. இப்போ எதுக்குறாரு, மறுபடியும் ஆதரிச்சாலும் எதிர்ப்போம். இப்போ அவர் சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் சொல்கிறோம், எலெக்ஷன் கேம்பெயினில் வந்து எடப்பாடி பழனிசாமி இதே மாதிரி பட்டும் படாமலும் பேசிட்டு இருந்தாலும் வேலைக்காகாது. இப்போ பட் அப்படி ஒத்துக்குவோம், கண்டிப்பாக பேச மாட்டார்னு நினைக்கிறேன். பாருங்க, சிஏஏ சட்டத்துக்கு அவர் சொன்னது, இவர் தான் ஓட்டு போட்டார் மறுக்கல, அது தன் தப்பு தான், இவர் பண்ணது தவறு தான், அதான் சொல்லிட்டாரு கூட்டணி கட்சியாக இருக்கும்போது என்ன ஒன்றும் பண்ண முடியலன்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நோட்டாவுக்கு கீழ் தான் வாங்க வேண்டும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சென்னையில் சென்னையில் தென் சென்னையில் வந்து பிஜேபி நிற்கலாம்னு நினைக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கபிலன் அவர் பார்த்தா அந்த பல்லடம் பொதுக்கூட்டத்தில் இந்த கூட்டத்துக்கு வரவே இல்லையா, வெளியே நின்றுருக்காரு. என்னன்னு கேட்டால் நான் ஏற்கனவே தலைமையிட்ட சொல்லிட்டேன், நான் வந்து கட்சி விட்டு போகிறேன், வெளியில் போகிறேன் அனுப்புங்கன்னு சொல்லி இன்னும் அனுப்பலைன்னு சொல்லிட்டு மாவட்ட தலைவர் இப்படி ஒரு பஞ்சாயத்து. சென்னையில் இருக்க மாவட்ட தலைவர்களை பெரும்பாலானவர்கள் முருகனுடைய ஆதரவாளர்கள். அந்த இவர் தனசேகரன் ஒருத்தர் வால்வோ பஸ்ஸெல்லாம் அனுப்பி பல்லடம் கூட்டத்துக்கு ஆள் வாங்கன்னா ஒவ்வொருத்தர்ட்டையும் ஐநூறு ஐநூறுரூவா பணம் வாங்கிட்டார். இது தலைமைக்கு வந்திருக்குது.
இப்போ என்னென்னா கேசவ விநாயகம் கோஷ்டி, முருகன் கோஷ்டி, அண்ணாமலை கோஷ்டி, இப்படி பல கோஷ்டி இருக்கிறதுனால அண்ணாமலைக்கு காலி பண்ணுறதுக்கு திமுக அதிமுக வேணாம், அண்ணாமலை ஆட்களே போதும். இதற்கு நடுவில் காயத்ரி ராம்லேருந்து வெளுத்து வாங்குறதுக்கு கௌதமிலேருந்து நிறைய பேர் இறங்கியிருக்காங்க. அதனால் அண்ணாமலை ஒரு கணக்கு போடுகிறார். நம்ம இப்போ பேசின வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுக்கு வந்தாலே எடப்பாடி பழனிசாமி ஓரளவுக்கு வெற்றி பெற்றுட்டார் நம்ம சொல்லுவோம் அரசியல். ஏன்னா பிஜேபிங்கிற பெரிய கட்சிகிட்ட ஒரு கட்சியை தூக்குறதுங்கிறது பெரிய விஷயம். ஏற்கனவே கிருஷ்ணசாமியெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டார் ஃபார்வர்ட் பிளாக். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போகிற இன்னொன்று சொல்லிட்டார், அந்த கட்சி நிதி ஏற்கனவே போன தேர் தேர்தலில் வந்து நிறைய பேர் வந்து செலவு பண்ணிட்டு கணக்கு காட்டாமல் இருக்கீங்க, அந்த கணக்கை கொடுத்தா தான் பணம். இன்னொன்று, ஒரு தொகுதிக்கு நாங்கள் செலவு பண்ணுறோன்னா ஏன் ஆள் இங்கேருந்து செலவு பண்ணுவார், இப்போ தேனி கீனி முக்கியமான தொகுதி ஏன் ஆள் இருந்து செலவு பண்ணுவார், உங்கள்கிட்ட பணத்தை கொடுக்க மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அவருக்கு தெரியும் யார் யார் என்னென்ன பண்ணியிருக்கான்னு. எல்லா மாவட்ட செயலருக்கும் உத்தரவு, எல்லாரும் செலவு பண்ணணும், முன்னாள் அமைச்சர்களுக்கான உத்தரவு. இப்படி அதிமுக கூடாரம் பரபரத்துட்டு இருக்குது. ஒரே நேரத்தில் மோடிக்கும் டஃப் கொடுக்கணும், எடப்பாடிக்கும் இங்கே ஸ்டாலினுக்கும் டஃப் கொடுக்கணும். இதுக்கு நடுவில் கவர்னரை பார்த்தது உடனே வேறு டைம் கொடுத்தாங்களே. என்னென்னா சரி எப்படியும் கூட்டணியில் வந்து பேச்சுவார்த்தை பண்ணுவார், கவர்னரை வச்சு கொஞ்சம் பேசலாம்னு நினச்சாங்களாம். ஆனால் இவர் பாட்டுக்கு உள்ளே போயிட்டு போதை மருந்துக்கு இது கொடுத்துட்டு அதுக்கு கண்டுக்கவே இல்லையா, அது பாட்டுக்கு வந்துட்டாராம். இப்போ கவர்னர் தரப்புலேயே ஒரு ஒரு அப்செட், என்னங்க அது இவர் பாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாரு, நான் கவர்னரை இவர் சந்திக்க டைம் கொடுத்ததே பிஜேபியோட கொஞ்சம் ஒட்ட வைக்கலான்னு பார்த்தாரு, அது முடியவில்லை. கவர்னருக்கும் பிரச்சனை தான். மற்றபடி எடப்பாடி பழனிசாமி கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.